சிவம் சிவம் நாராயணம். எல்லாம் வல்ல வைகுண்ட பரம்பொருளின் பொற்பாதம் பணிந்து இன்றைய பதிவாக நேற்றைய தொடர்ச்சியினை காண்போம். அன்பு சான்றோர்களே, சான்றோர்கள் சிறப்பாக காளி வளர்த்தல், அடுத்து இன்றைய தொடர்ச்சியாக கலியுகம் பிறப்பு. ஸ்ரீ மகாவிஷ்ணு ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டு இருந்தபோது நாட்டுக்கு கேடான கலி பிறக்கிறது, கலியுகத்தை தோற்று தோற்றுவிப்பதற்கான உரிய காலம் வந்து விட்டதாக குருமுனிவன் சிவபெருமானிடம் பணிந்து சொன்னான். உடனே சிவன் மேலோகத்தார் அனைவரையும் வரவழைத்து, எங்குண்டோ மாலும் எங்கிருக்கிறார் என எல்லோரும் கூடி ஒருமித்து சொல்லுங்கள் என்றார். அதற்கு அவர்கள் எல்லோரும் ஒருமித்து, மேகவண்ணர் இங்கே இல்லை, ஒன்பதாம் பிறவியில் முடித்து விட்டு மீண்டும் பிறப்பதற்காக கீழ் உலகில் கீழ் உலகில் இறந்து கிடக்கிறார் என்று சொன்னார்கள். எல்லோரும் சொல்வதை கேட்ட சிவன் நல்லது என்று எண்ணி ஸ்ரீ மகாவிஷ்ணு இல்லாமலே கலியனை பிறவி செய்ய ஆயத்தமானார். சிவபெருமான் சங்கத்தாருடன் குரோணி தனது முந்தைய ஆறு பிறவிகளிலும் அசுரனாகவே பிறந்து தெய்வ சக்தியை உணராதன உணராதவனாகவே இருந்து இறைவனாகிய நம்மை வணங்கவில்லை. இதுவே அவனுக்கு கடைசி பிறவியாகும். இந்த பிறவியிலும் அவன் நம்மை நினையாதிருந்தால் வேறு ஒரு பிறவி கிடையாது, முடிவாக இறப்பு ஆகிவிடும். எனவே கடைசி பிறவி நல்ல பிறவியாக அழகு சௌந்தரியமுடன் இறைவனை துதிக்க நல்ல புத்தியுடன் மெய்யறிவுடன் மேலும் முடிந்த யுகங்களில் நாலு முழம் ஒன்று தலையுடன் மகாவிஷ்ணு உரு எடுத்து அசுரர்களை அழித்தது போல் கலியனையும் படைத்தால் அவன் எந்த விதகுறையும் சொல்ல முடியாதல்லவா, என்ன சொல்கிறீர்கள் என கேட்டார். அதற்கு தேவர்கள் நல்ல மறையவர்களும் முனிவர்களும் நல்லதுதான் என மகிழ்ந்தனர். வலிமையான பிறவியாக கலியனை படைக்க வேண்டும் என நினைத்த சிவபெருமான் தெளிந்து நிற்கும் வேளையிலே குரோனியின் கடைசி துண்டத்திலிருந்து பிண்டத்தை துளைத்து கொண்டு தலை கீழாக கலியன் வந்து உதித்தான். இது பெரிய அதிசயம் என்று எல்லோரும் சிவனிடம் சொல்ல அவரும் மகிழ்ந்து கலியனை காண தனது இடத்திலிருந்து எழுந்தருளினார். அந்த வேளையிலே எதிரே நின்ற நந்தி சிவனிடம், மூவரும் தேவரும் மூர்த்திகளும் காண முடியாத நீவீர் கலியனை காண எழுந்தருளி வந்தது ஏன் என்றார். அதற்கு சிவன், இப்போது ஒரு அற்புதம் நடந்திருப்பதாக எல்லோரும் சொன்னதால் பார்த்து வரலாம் என்று எழு எழுந்ததாக கூறினார். உடனே நந்தி, அங்கு தானம் அழியவில்லை, நீங்கள் எழுந்தருளியதால் இங்குதான் அழிந்தது. இருந்த இடத்திலிருந்து உலகை இயக்கும் தாங்கள் எழுந்தருளியதால் நாட்டுக்கு கேடு வரும், மனுநீதம் அழியும், வேதத்துக்கு பழுது வரும் என்று கூறி சிவனை தனது குன்றில் இருத்தினார். அங்கு நடந்த புதுமையை இங்கு வர வைத்து பார்க்கலாம் என நந்தி சொல்ல சிவனும் சித்திரபுத்தரை வரவழைத்து கலியனை கணக்கை எடுத்துரைக்கச் சொன்னார். கலியனின் தன்மை பற்றி சித்திரர் சொன்ன பின் துட்ட குணமுடைய பூதம், கிங்கிலியர் மற்றும் மொட்டை குரலிகள் போன்றவைகளை வைத்து கலியனை கொண்டு வர சிவபெருமான் சொன்னார். மண்ணை விட்டு மண்டை வராமல் அகிலம் கைலை நடுங்கும் வகையில் கலியன் உருண்டதை அழைக்கச் சென்றவர்கள் சிவனிடம் சொல்ல, கம்மாளன் வேலையினால் கவ்வை ஒன்று உண்டாக்கி கொடுக்க நந்தியும் அதனை கொண்டு கோதி வெளியே எடுத்து பிளந்து பாதாளம் பளீரென மூடியது. சிவபெருமான் முன்பாக அழைத்து வரப்பட்ட கலியனிடம் வேண்டிய வரத்தை எல்லாம் இப்பொழுது கேள் என்றார். அதற்கு அந்த நீசன் உடம்பெல்லாம் சாம்பல் பூசி கந்தை ஆடை உடுத்தி பாம்பை ஆபரணமாக அணிந்து யானை தோலில் இருப்பவனோ, நான் கட்டது எல்லாம் தருவது என்று நகைப்பாக பேசினான். நான் கேட்டது கலியன் வரத்தை கேட்ட தேவர்கள் சிவனின் பெருமையை அவனுக்கு எடுத்துச் சொல்லியும் புத்திக்கு எட்டவில்லை. ஆகவே சிவபெருமானின் சக்தியை பரிசோதிக்கும் வகையில் அவன் கேட்ட வகையில் ஒரு பெண்ணை படைத்து தாரும் தரும்படி கேட்டான். உடனே சிவனும் அவனது இடது விலாவிலிருந்து ஒரு எலும்பை தட்டி கழற்றி அதிலிருந்து கலியன் கேட்ட அம்சத்தில் ஒரு பெண்ணை படைத்து கொடுத்தார். அழகு மாதாய் காமக்கலை வீசி மும்மடங்கு மோகத்துடன் பகட்டி விழித்த அவளை கண்ட கலியன் முகத்தோடு கட்டி அணைத்து உறவாட நின்றான். படைத்த பரமனையும் மறந்து பெண் பேரில் ஆசை கொண்டு புத்தி பேதலித்து நின்ற கலிநீசனை தடுத்த தேவர்கள் சிவபெருமானை வணங்கி வரம் கேட்கப்படி சொன்னார்கள். நான் கேட்டபடி பெண் படைத்து கொடுத்த ஈசனை இனி எனக்கு ஏற்ற வரங்களை தர வேண்டும் என நீசன் கேட்க அவனுக்கு வேண்டிய வரங்களை தன்னிடம் கேட்கும்படி ஈசர் கூறினார். அன்பர்களே, இன்றைக்கு அந்த கலியனுடைய பிறப்பை பற்றி முழுமையாக பார்த்திருக்கிறோம். கலியன் என்ன மாதிரி ஒரு பெண்ணை கேட்டான். முதலில் உலகத்திலே கலியன் வந்தான். அதற்கு பிறகு அவனுடைய விலா எலும்பிலிருந்து தட்டி கழற்றி எம்பெருமான் சிவனார் கலிச்சியை படைத்து கொடுக்கிறார். மிக அழகான பெண்மையாக. இது இதுக்கு முன்னாடி உள்ள ஆகம புத்தகமான பைபிளிலேயும் இந்த கருத்து வருகிறது. அது அந்த சம்பவங்களினுடைய தொடர்ச்சியாகத்தான் பார்க்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அகிலத்திரட்டிலே நமக்கு இருக்கு. அவரே இறைவனே சொல்லியிருக்கிறார், முள்களால் அழிக்கப்பட்டு மரித்து மூன்றாம் நாள் உயிர் பிழைத்ததும் நானே என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதனால் அன்பு சான்றோர்களை அனைவரும் அந்த அகிலத்திரட்டு அருள்நூல், அகிலத்திரட்டு அம்மானை அருள்நூல் ஆகிய ஆகமங்களை வாங்கி படியுங்கள். கலியுகத்தை நாம் நேர்மையாக வாழ்ந்து கடந்து தர்மயுகத்தை சென்றடைவோம் என்று சொல்லி இன்றைய பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். ஐயா உண்டு.